ஆளையாளை புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான். பணம் அகன்று விட்டால் இகழ்ந்த கூட்டம் புகழும் உன்னைத்தான். ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை, ஏழ்மை நிலை வந்தாலும் நேசர் யாரும் இல்லை. இது என்னை பார்த்து நடக்காத மனிதனும் இல்லை. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, அதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லை, குணம் மனிதனில்லை. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே. கானகத்தில் பாட்டு பாடும், கானகத்தில் பாட்டு பாடும் சுவாமி யாரையா? கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா? சாமி யாரையா? சாமி யாரையா?
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா?
ஆமையா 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 ஆமையா.
என்னை பற்றி கேட்கக்கூடிய தாங்கள் யாரையா?
நான் தான் கேட்டிருக்கேன் சாமி யார் யாருன்னு.
நீங்க கேட்டோன்னே நான் சொல்லணுமா?
என்ன கேட்டாதான் என்ன கேள்வின்னு ஒன்று இருந்தா இருக்கும்ல, அதனாலதான் கேட்கிறேன்.
பதினொன்னு இருக்கும் இல்லையா? சரி. ஓஹோ, அதனால கேட்கறீங்க.
ஆமா.
நாரத மகாமுனிவர்.
நாரத மகரிஷியா?
ஏப்பா
நான் இவ்வளவு நாளா பார்த்தது இல்லையே.
இப்ப பாத்துட்டீங்கல்ல?
என்ன நீங்க தான் நாரத மகரிஷியா?
நானே தான்.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
மேலூர்ல இருந்து வர்றையா?
மேலூர் தானா?
மேலூர்
சொந்த ஊரே மேலூர் தான்.
ஆமாயா.
மேலூர்னா அவர் முனியாண்டி மயனா?
முனியாண்டி மருமகன்.
ஆஹா, முனியாண்டி பருத்தி பால் கடை வச்சிருக்காரு.
பருத்திப்பாலா? ஏன் இந்த புவி உலகத்தை தர்ம முனீஸ்வராக அவதாரம் எடுத்திருக்கின்றாரே என்னுடைய மாமன் சிவபெருமான், அவரை சொல்றையா?
அவர் யாரியா கேட்ட? மேலூர்ல பேருந்து நிலையத்துல பருத்தி பால் கடை.
அவரால் நான் பார்க்கறது கிடையாது.
ஒரு பால் பத்து ரூபா.
அவனுக்கு சா வாங்கி சாப்பிட்ட உமக்கு தானே தெரியும் அதை பத்தி.
அதான் அவர் முனியாண்டி பேரன்னு சொன்னேன்ல, அந்த முனியாண்டி இல்லையா?
அவருக்கு நான் அவர் கிடையாது, அந்த முனியாண்டி கிடையாது.
மேலூர்னா மாட்டுத்தாவணி ஒத்த கடை மேலூர், அந்த மேலூர் தானே?
மேல் உலகத்தை சுருக்கி மேலூர் என்று சொல்லியிருக்கின்றேன். சுருங்க சொல்லி விளங்க வைக்கணும் இல்லையா?
மேலோகத்தை மேலோகத்தை சுருக்குனா மேலூர், அப்ப பூலோகத்தை சுருக்குனா பூலூரா?
மேலூர். ஏய், இப்ப நல்லது அப்படின்னா அதற்கு எதிர்பதம் என்னையா?
கெட்டது, துன்பம், பகலு, செயற்கை, பள்ளம், கீழே.
இன்பம் என்றால் இரவு என்றால் இயற்கை என்றால் மேடு என்றால் அப்ப மேலே என்றால் கீழூர் தானே சொல்லணும்.
மேலைக்கு எதிர்ப்பதும் கீழே. ஆமாங்க, கீழூரா?
ஆமாய்யா.
மேலூர்ல இருந்து கீழூர் வந்திருக்கீங்க.
ஆ,
நீங்க வந்தது சேராட்டோவா குட்டியானையா?
சேராட்டோ குட்டி யானையா? ககனமார்க்கமாக வந்தேன்.
ஓ, நீங்க வருவது போவது யாருக்கும் தெரியாது.
யாருக்கும் தெரியாது. நினைத்த உடனே வந்து நிற்பேன்.
ஓ, அவ்வளவு சித்து கட்டுறவரா?
ஆமாம்.
அஷ்டமாச்சத்துக்களை கற்றறிந்த வனிமா மகிமா கரிமா லகிமா பிராப்தி பிரகாமியம் ஈசத்துவம் வசித்துவம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமாச்சத்துக்களை கற்றறிந்தவன்.
அப்ப சிறுச பெருச
பெருசாக்குவான், சிறுசாக்குவான், லேசா இருக்கிறத கனமாக்குவான், கனமாக்குறத லேசாக்குவான், தெய்வங்களை வசியப்படுத்துவான், கூடு விட்டு கூடு பாய்வோம், கூடு பாய்வோம்.
கனமாக்குவீங்க. ஆ, வசியப்படுத்துறது. வர்றா கூடு விட்டு கூடு வாயிருது. உங்களுக்கு எட்டு வகை சித்து, பூலோகத்துல எங்களுக்கு ஒரு சித்து தான்.
ஆமா, ஒரு சித்து தானே, அது என்னையா ஒரு சித்து?
ஆமா, நீங்க கூடு விட்டு கூடு வாய்வைய, நான் வந்து வீடு விட்டு வீடு வாய்வேன்.
சரி, வீடு விட்டு வீடு பாய்வீங்களா? எதற்காக?
நல்ல காரியங்களுக்காக வேண்டி.
வரி வசூல் பண்றதுக்காக.
ஆமா சாமி.
சரிங்க சரிங்க.
அப்படி சித்து கற்றவர்.
ஆமா, காணம் பாடுவது கலகம் செய்வது.
உங்களுக்கு தொழில் ஓ, நல்லா இருக்கிற ஊர்கள்ல சண்டை இழுத்து விட்டு போறது
நான் ஏயா சண்டை இழுக்கிறேன்?
கலகம்னா?
கால் வைத்தால் கலகம், நாட்கடல்தால் நன்மை, நடப்பதெல்லாம் நன்மைக்கே.
ஆ, ஓ, நல்ல கலகம் பண்ண வந்திருக்கே.
நற்கலகம். என்னுடைய கலகம் ஆரம்பத்தில் சோகமாக இருக்கும், முடிவில் சுபமாக முடியும்,
ஓ, ஆ, ஓ, மூத்தோர் சொல் வாக்குமுதி நெல்லிக்காயும் முன்னாடி துவர்க்கம்.
பின்னே இனிக்கும்.
அப்ப நாங்க ஊர்களில் கத்தி எடுத்து கலகம் பண்ணா, நாங்க அருவாள் எடுத்து வச்சுக்கிட்டா, நாங்க கம்பெடுத்து அடிச்சுக்கிட்டா, நாங்க கல் எடுத்து எரிஞ்சுக்கிட்டா, அப்ப நீங்க தான் ஊனா சூனா போனா நானா தோனா.
நான் புத்தியால் கலகம் செய்வேன், நான் அறிவால் வெட்டி விடுவேன், அன்பால் அடிப்பேன், சொல்லால எறிவன் ஐயா. டேய், நல்லா தானே பேசிட்டு இருந்தாரு,
நான் ஒன்றும் நான் நல்லா தானே சொல்றேன்.
இப்ப எதுக்கு அப்படி சொன்னீங்க?
ஊனா சூனா போனா நானா தோனா அஞ்சல்.
ஆ, சூனா போனா என்ன அஞ்சு ஆக்கிருக்கீங்களே, ஐந்தெழுத்து மந்திரமோ?
ஆமா, மூணு நாளைக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடி தானே சிவன் ராத்திரி வந்துச்சு.
நம சிவாய. ஆமா, ராமஜெயம்.
ஆ, ராமஜெயம் ஏஇஐஓயு அஞ்செழுத்துட்டேன்.
இது வவல்ஸ் ஆங்கிலத்துல. ஆமா,
இதுக்கு விளக்கு இருக்கிறது மாதிரி உங்க நான் சொன்னதுக்கு விளக்கு இருக்கு.
என்ன விளக்கம் இருக்கு?
ஊனாண்டா உலகம், சூனாண்டா சுற்றுவது, போனாண்டா பொது, நானாண்டா நலம், தோனாண்டா தொண்டன்.
ஆ, சுற்றுவது, பொது நலம்.
உலகம் சுற்றும் பொது நல தொண்டன். அண்ணே
நல்லது, ரொம்ப நன்றியா, பெருமைப்படுத்தி அருமையா சொல்லிருக்கீங்களே.
நீங்க மேலோகத்தை சுருக்கி மேலூர்னே இல்லை, நான் சுருங்க சொல்லிடுறேன்.
சரி சரி, நீங்க சுருக்கம் வச்சிருக்கீங்க. இப்படி நான் ககனமாக வரும்பொழுது நம்ம தலமாளர் ஒளிபெருக்கி நிலையத்திலிருந்து சொன்னாங்க உங்களை பத்தி ரொம்ப பெருமையா சொன்னாங்க.
எப்படி ஏடி சொல்லியிருப்பாங்க.
நீங்க தான் இந்த ஊர்ல மிகப்பெரிய மூணா பூனாண்டு.
என்ன நல்லா பேசலையே, மூணா பூனாவா?
அப்பா தனபாலன் ஒளிபெருக்கி நிலையத்தார் சொன்னாங்க.
என்ன மூணா பூனாண்டா?
ஆமா,
எங்க மூணா பூனாண்டா வேற மாதிரி நினைப்பாங்க.
ஏன் வேற நீங்க சுருக்கும் போது நாங்க சுருக்க கூடாதா?
நான் அஞ்செழுத்துல சொன்னேன்.
அவர் ரெண்டு எழுத்துல சுருக்கி சொல்லியிருக்காரு.
மூணா பூனான்னா
இப்ப ராமா ராமநாம அது ரெண்டு எழுத்து தானே, ராமநாமம் அது மாதிரி அவர் ரெண்டு எழுத்துல சுருக்கி சொல்லியிருக்காரு.
ஆமா. ஆ, இல்லை மூணாவுக்கும் பூனாவுக்கும் என்ன விளக்கம்?
மூணானா இந்த ஊரை நீங்க தான் முக்கியமான புள்ளி அப்படிங்கிற விஷயத்தை சொன்னார்.
ஆ, சிப்பா உசிறு போய் உசிறு வந்துருச்சியா. முக்கியமான புள்ளி
புள்ளி
உங்களை கூட சொன்னாரு.
எங்களை என்ன என்ன சொன்னாரு
நம்ம கூட வந்தாப்புல சொட்டை தட்டி குமாரு, நீங்க ஒரு கேனா பூனாண்டு.
குமார்? அட நாராயணா, நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு.
கேனா பூனா.
அதென்ன கேனா பூனா?
கேனாண்டா கேட்டு, பூனாண்டா புரிஞ்சு.
ஓஹோ ஓஹோ, உங்களையும் சொன்னார்.
கேட்டு புரிஞ்சு பேசுறீங்க. இருக்கட்டு சாமி. இந்த வந்துட்டே இல்லை.
யார்? நம்ம மாயாகுல மாதவன்.
ஆ ஆ
அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நீங்க தான் ஒரு ஈனா பூனான்னு,
ஈனா பூனாவா? அது என்ன ஈனா பூனா?
இனிமையாக புரிந்து பேசக்கூடியவர் அப்படின்னு.
நல்ல வேலையா போச்சு. உங்களை கூட சொன்னார் தம்பி மைக் செட் ஆப்ரேட்டர், நீங்க ஒரு சூனா சூனாண்டு.
என்ன சொன்னாரு? அதென்ன ரெண்டு சூனா? அதென்ன ரெண்டு சூனா வருது?
சூனா சூனா ரெண்டு சூனா வரும். சுறுசுறுப்பு.
ஓஹோ, அப்படி சுறுசுறுப்பு விறுவிறுப்பா இருக்கணும் இல்லையா?
உங்க அப்பா பேரு
பிரம்மா.
பெருமை மயன்.
ஏ பிறவுமே என்ன எங்கப்பா நல்லா இருக்காருன்னு இருக்கிற?
அப்பா நல்லா இருக்காரா? அடா கடவுளே, அவர் மயன்ட்டு போய் பேசி. உங்க அப்பா மானாமதுரை வந்தார் முந்தா நாள்.
மானா மதுரை எங்கப்பா வந்தாரா? இதை நான் நம்பணுமா?
அந்த ரயில் அந்த ரயில்வே கேட்டு பக்கத்தில் ஒரு ஹோட்டல் காடை தான் திம்பார் இருக்க.
ஆடா நாராயணா,
அடம் பிடிச்சிட்டாரு, ஒரு காடை வாங்கி கொடுத்தேன். ஆ ஆதம் ஹோட்டலில் மாசானமும் நானும் சேர்ந்து வாங்கி கொடுத்தோம். நல்ல மனுஷையா. தை ஆ ஆமாம்.
நம்பிட்டேன். இது எங்க அப்பாவுக்கு நீ வாங்கி கொடுத்த.
ஆ அசை அசை தை ஒன்றாந்தேதி வந்தார்.
யாரையா சொல்ற நீ? தை ஒன்னாம் தேதி வந்தாரு.
ஆ ஆமாம், கருது இருக்கிற மிஷின் கொண்டு வந்தார்.
எங்க அப்பாவா? எங்க வந்தாரு? ஏயா நீ வேற,
ஒரு முப்பது வண்டி வச்சிருக்காராம்ல.
நீ யாரையா சொல்ற?
பரமே
நாராயணா, எங்க அப்பா படைப்பு கடவுள் பிரம்மாயா, நான்முகன், சதுர்முகன், சிருஷ்டிகர்த்தா.
பிரம்மதேவனா? ஓ, அவர் மயனா?
அவர் மகன்.
சரி சரி, எல்லாத்தையும் உங்கள் அப்பா தான் படைக்கிறார்.
எங்க அப்பா தான் படைக்கிறார்.
ஈ முதல் எறும்பு முதல் எண்பத்தி நாலு லட்சம் ஜீவவேதங்களை.
எல்லாமே எங்க அப்பா தான் படைக்கிறார்.
இப்போ விண்ணை படைச்சது, மண்ணை படைச்சது, புல்லை படைச்சது, ஆப்பை படைச்சது, கோட்டரை படைச்சது.
என் தந்தை, என் பிதா, எங்க அப்பா. அதுவும் எங்க அப்பா தான். அது எங்க அப்பா இல்லை.
புல்ல ஆப்பு கோட்டரில் உங்கள் அப்பா படைக்கலை
கடைசியா சொன்னேன், அதான் எங்க அப்பா படைக்கல.
படைக்கலை. நான் நீங்கள் படைக்கிறத சொல்கிறேன், நான் உடைக்கிறத கேட்டுக்கிட்டு இருக்கேன். புல்லுக்கு எத்தனை அறிவு?
ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டாவது அறிவு,
புழு பூச்சிக்கு, நீரில் வாழக்கூடிய மீனினத்துக்கு, பறவைகளுக்கு, விலங்குக்கு, மனுஷங்களுக்கு, உங்களுக்கு, தெய்வங்களுக்கு. ஓ, எட்டு அறிவு.
எட்டாம் அறிவு
எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா படைச்சது, எங்கள் அம்மா படைச்சது, என்னைய படைச்சது.
எங்க அப்பா தான். அதுவும் எங்க அப்பா தான். எங்க அப்பா தாயா.
அப்போ எங்கள் அப்பன் திருப்புவனம் சந்தைக்கு போயிட்டானா?
என்ன எது சொன்னாலும் ஏட்டிக்கு போட்டியா பேசிக்கிருக்கியா?
அப்புறம் உங்கள் அப்பா படைச்சாருந்தா யாராவது நம்புவாங்களா சாமி?
அதாவது உமது தாயின் வயிற்றில் எமது தந்தை ஒரு பிண்டத்தை பிடித்து போட, உம்முடைய தந்தை திண்டத்துக்கு உழைக்க, இப்பரத கண்டத்திலே முண்டமாக பிறந்த முண்டம்.
ஆ ஆ
பிறக்கும் போது முண்டம், கடைசியில இருந்து சுடுகாட்டுக்கு போகும்போது முண்டம், இடையில வாழ்ந்து என்னத்தான் கண்டான். அதுக்குள்ளே நாம் பெரியாள் நீ பெரியாள் பெருமை பேசிக்கிறவாங்க, தர்ப்பம் பேசிக்கிறவாங்க.
ஆமாம் சாமி.
இதுல ஆடி அடங்கு வாழ்க்கையடா, ஆறடை நிலைமை சொந்தமடா அப்படின்னு சொன்னாங்க. குளிக்கல போய் போடும்போது என்ன பண்ணுவாங்க? அருணாக்கரோட மாத்திக்கிட்டு விட்டுருவாங்க.
இப்ப உலகம் விஞ்ஞான உலகம் ஆயிருச்சு.
கட்டு.
அப்படி உள்ள தள்ளிட்டு அந்த பக்கம் வாங்கினா பிடி சாம்பதான்.
ஆமாம் சார்.
அதுவும் அவன் சாம்பலா இல்லை அடுத்தவன் சாம்பலான்னு தெரியாது. எவன் சாம்பலே கொடுப்பேன், அதை தேம நம்ம வாங்கிட்டு வரணும்.
சரிங்க சார்.
அப்படிப்பட்ட வகையிலே ஊருக்கு தெரிஞ்சு செய்யறது உங்க அப்பா, ஒருத்தருக்கும் தெரியாம செய்யறதா எங்க அப்பா.
ஆ, மேலேருந்து செய்கிறது எவ்வளவு நீளம் தொங்கும்?
எங்கப்பா என்னது தாராள மனசியா?
இல்லை மேலேருந்து மனசு, கீழே
ஆமா, உங்க அம்மா இருக்காங்க. இப்ப இப்ப ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி.
பூமாதேவி எங்கள் அம்மா.
உங்களுடைய தாய் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு பூமாதேவி மாதிரி நிலம் மாதிரி.
ஆ,
அந்த நிலத்துல உழுது தண்ணி பாய்ச்சினது உங்க அப்பா, அங்க விதைய ஆழமா பதிச்சது எங்க அப்பா.
ஓஹோ, இப்படி சொல்கிறீங்களா?
ஆமா
இப்போ எங்கள் வீட்டில் உங்கள் அப்பா ஆழமாக விதையை பதிச்சிட்டாரு.
சரி.
நாங்கள் ஏழு ஆம்பளை பையங்க பிறந்துட்டோம். ஒவ்வொரு குடும்பங்களில் புருஷன் பொண்டாட்டியும் கல்யாணம் முடிச்சு முப்பது நாற்பது வருஷமாக குழந்தை இல்லாமல் இருக்காங்கல்ல, அங்கே என்ன உங்கள் அப்பாவுக்கு டவர் கிடைக்கலையா?
ஆமா, அவர்கள் முன்பிறவில் என்ன பாவம் செய்தார்களோ அதற்கு தகுந்த தண்டனை இந்த பிறவில் அனுபவிக்க வேண்டும். ஊழ்வினை பயன், விதி வலிது.
உள்வினை பையன். சரிங்க சாமி.
சரி பரவாயில்ல, என்ன பற்றி இவ்வளவு விசாரணை பண்ணீங்க?
மூ மூன்றரை ஆச்சு.
ஆ சரி.
ஆமாம், எங்கள் அப்பா பேர் நம்பி, எங்கள் அம்மா பேர் நங்கை மோகினி, என் பெயர் வீ வீரத்தேவன்.
ஆ உள்ள பேர் உள்ளே குரல் கேட்டது யார் அவர்கள்?
ஒன்றுக்கு ரெண்டு பேர் உள்ள இருக்காங்க. ஒன்று என் கூட பிறவாத சகோதரி, இன்னும் ஒருத்தி நான் கூடுவதற்கு பிறந்தவள்.
சரி, கூட பிறவாத சகோதரி கூடுவதற்கு அப்புறம்.
ஆமாம் சார்.
சரி, அவர்கள் இருவரையும் அழைத்து வாருங்கள், நான் ஆசீர்வாதம் வழங்குகிறேன்.
அப்படியே ஆகட்டும், தாங்கள் சித்தமே பாக்கியம்.
ஓ வாழ்க வாழ்க வாழ்க.
வாமா சப்ப விட்ட சப்ப விட்ட
அது என்ன அப்படி
முன்னாடி உருண்டையாத்தான் இருந்துச்சு, அடிச்சு சப்பட்டையாக்கிட்டாங்க.
என்ன இருந்துச்சு? யார் அடிச்சு சப்பட்டியாக்குனது?
எதிரில்
வாங்க வாங்க வாங்க. என்ன இப்படி பேர் வர்றாங்க?
நம்ம வீட்டில் வேலை பார்க்குற ஆளுங்க வெள்ளை அடிச்சுட்டு வர்றேன்.
இந்த இது யாரியா?
ஆ, அதான் வாட்சிமே கேட்டு முன்னாடி என்ன எல்லாமே வரலி தர்க்க மாட்டேன். ஆஃப் பண்ணி வச்சு ஆன் பண்ணியா தம்பி? மைக்கில் ஆன் பண்ணுங்க.
ஆன் பண்ணுப்பா, அடைக்கலாம். அந்த மாதிரி குறைங்க லைட்டா.
கிளி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. முட்டு விட்டு முள்ள கூடி மச்சான் பக்கம் வந்து கிளி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. இந்த தண்ணிக்குள்ள என்ன கண்டு தண்ணிக்குள்ள விட்டு நிக்குது.
அள்ளி பொண்ணை நான் இருக்க அச்சம் என்ன உனக்கு, அந்த நாள நெஞ்சில் வச்சு என்னை சொல்லு கணக்கு.
விட்ட முள்ள கொடி மச்சான் தொட்ட மஞ்ச கொடி
இந்த அள்ளி கண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிற்கிது. ஓங்கீலி போதுமடி மாங்கா தின்னு மாதமடி
போது மடி மாங்காதிண்ட மாசமடி.
மறந்து அடி பெண்ணே வயிறு வரும் முன்னே நீயும் சுமந்து தள்ளாட வேண்டுமடி. நெஞ்சுக்குள்ள ஏதோ ஆசை, யார பார்த்து நானும் பேச. நெஞ்சுக்குள்ள ஏதோ ஆசை, யார பார்த்து நானும் பேச. அழகாயுது வாலிப மனசு ஆசை வயசு.
முள்ள கொடி மச்சான் தொட்ட மஞ்ச கொடி.
இந்த அள்ளி கண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிற்கிறது. குட்டி வளர்ந்து வந்த கட்டி நீ சுமந்து தள்ளாட வேண்டுமடி. ரோசா பூவு மஞ்ச பூசு பார்த்து புட்ட கண்ணு கூசு. ரோசா பூவு மஞ்ச பூசு பார்த்து புட்ட கண்ணு கூசு. உனக்கு ஒரு கிளி வந்து பிறக்கும் உல்லாசிக்கும். முள்ள கோடி மச்சான் தொட்ட மஞ்ச கொடி வெட்கப்பட்டு அள்ளி கண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிற்கிறது. பள்ளி பொண்ணை நான் இருக்க அச்சம் என்ன உனக்கு, அந்த நாள நெஞ்சில் வச்சு என்னை சொல்லு கணக்கு. தொட்டு விட்ட முள்ள கோடி மச்சான் தொட்ட வந்து தொட்டு சக்கி நிற்கிறது. இந்த அள்ளி கண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிற்கிறது. மாமா அம்மா
சந்தனகுமார் சாமி வந்திருக்காரு. அம்மா வா வள்ளிக்கண்ணு.
அழைத்து வாருங்கள்
சுத்தமா அப்பாயிருச்சு.
சுவாமி. ஏமி வணக்கம் சாமி. அப்பா குழுதுரா அப்பான என்ன பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வரைக்கும் விழலாமா?
சாமியை கட்டி பிடிச்சிக்க.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வரைக்கும் வேணாமா
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி சாமி வலிக்கு விழலாமா? மாமா பெண்களோட காத்து பட்டு நீங்க வலிக்கு விழலாமா? அச்ச மட நாடாச்சா காத்தோடு காத்தாக வாடாச்சா.
வேணாமா சாமி வேணாமா.
என்ன போல பொண்ணோடத்து வேணாமா? என்ன போல போதும் வேண்டாமா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி நீங்க வலிக்கு விழலாம்.
வழிபாடு வரவேற்பது குலப்பண்பு சாமி. அட்டிக்கிது குளிரு.
உங்கள் இருவருக்கும் இந்த சிறப்பான நல்லாசிகள் என்று போல் என்று வாழ்க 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 வாழ்க.
ஹலோ தங்கச்சி வாடா.
வள்ளி அழைத்து வாருங்கள்.
அண்ணே, அன்பு சகோதரா, அழைத்த காரணம் என்னே?
அவன் இடத்துக்கு பிரம்மா வலது தொடையில தோட்டி வைத்தவன் நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
நாரத மகாமுனிவர் வந்திருக்காரா? நம்ம நாடி வந்திருக்காரா? அழைத்து வாருங்கள் பார்க்கலாம்.
வாருங்கள் சுவாமி.
கலைவாணி போற்றும் புதல்வரே, ஞான பிரியரே, கருணையின் வடிவான புனிதரே, கருணையின் வடிவான புனிதரே, கலைவாணி போற்றும் புதல்வரே, ஞான பிரியரே, கருணையின் வடிவான புனிதரே, கருணையின் வடிவான வேள்வி மலையில் ஒரு வண்ண மலராக, வேடுவர் குலத்து பெருங்குருவாக, வேள்வி மலையில் ஒரு வண்ண மலராக, வேடுவர் குலத்து பெருங்குருவாக, கலைவாணி போற்றும் புதல்வரே, ஞான பிரியரே, கருணையின் வடிவான புனிதரே, கருணையின் வடிவான புனிதரே. நீதியை காட்டி நேர்மையை ஓட்டி நன்னறி நடத்திடும் நாரதரே, ஆதிநாராயணன் அருந்தவ மந்திரத்தை அகிலமே அகற்றிட செய்தவரே, அடியாளுக்கே நல்லாசியே, அடியாளுக்கே நல்லாசியே, அகமகிழ்வோடு அருளீரே. கலைவாணி போற்றும் முதல்வரே, ஞான பிரியரே, கருணையின் வடிவான புனிதரே, கருணையின் வடிவான புனிதரே.